வணக்கம் உறவுகளே. யாழ்ப்பாணத்தில் காணியை விற்று காசை கொண்டு வந்த புலம்பெயர் தமிழருடைய பணம் வந்து திருடப்பட்டிருந்தது. இதுக்கு பின்னுக்கு வந்து அந்த காணி தரகருடைய வழிநடத்தல் தான் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இவருடைய அந்த காணி தரகருடைய வழிநடத்தல் தான் 1 கோடி பணம் இவரிடம் வந்து வழிப்பறி செய்யப்பட்டுள்ளமை police விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் சங்குவெளி பகுதியில் தான் நடந்திருக்கிறது. அந்த பகுதியை சேர்ந்த நபர் ஒருவர் தான் வெளிநாட்டில் வசித்து வர நிலையில் அண்மையில் யாழ்ப்பாணம் வந்திருக்கின்றார். அதுக்கு பிறகு சேந்தான்குளம் பகுதியில் இருக்கிற தனது காணியை விற்ற பணத்தோட வீடு திரும்பி கொண்டு வந்த வேளை தான் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் பின்தொடர்ந்து வந்த இருவர் அவரை வீதியில் மறித்து தாக்கிவிட்டு பணம், கடவுச்சீட்டு, லட்சம் ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசி என்பவற்றை கொள்ளையடித்து சென்றிருந்தார்கள். சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் காணியை விற்றவர், காணியை வாங்கியவர் ஆகியோர் சட்டத்தரணி முன்பாக உறுதி எழுதிய பின்னர் பணத்தை கைமாற்றி கொண்டனர். அதன்போது அவர்களுடன் காணி விற்பனை தரகரும் இருந்திருக்கின்றார். காணியை விற்றவர் பணத்தோட வீடு திரும்பும் போது அவரிடம் பணம் கொள்ளையடிக்கப்பட்டமையால் அவர் பணத்தோட செல்கிற விடயம் தெரிந்திருக்கிற தகவலின் அடிப்படையில் தான் இந்த கொள்ளை நடந்திருக்கு அப்படின்ற சந்தேகித்த போலீசார் தரகர் மீதும் சந்தேகம் கொண்டு அவரை விசாரணை வலயத்துக்குள்ளே கொண்டு வந்து விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில தான் ஊரில் பகுதியில் இருக்கிற தரகர் வீட்டின போலீசார் சோதனையிட்ட போது வீட்டிலிருந்து கொள்ளடிக்கப்பட்ட பணம், கையடிக்க தொலைபேசி என்பன மீட்கப்பட்டிருக்கின்றது. அதை தொடர்ந்து தரகரிடம் வந்து தீவிரமான விசாரணைகளை முன்னெடுத்த போது காணி விற்ற பணத்தோடு செல்வதென தனது மகனுக்கு கூறியதாக தெரிவித்ததை அடுத்து தரகரின் மகன் மற்றும் மகனின் நண்பன் ஆகியோரையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்களிடம் இந்த விசாரணைகளில் முன்னெடுத்த பிறகுதான் அவர்கள் மூவரையுமே வந்து மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இதுதான் பிரச்சனை. உங்களுக்கு சிம்பிளாக தெரியும், தெரிஞ்சவன் தான் எப்போவுமே செய்வான். இது வெளியிலேருந்து வர்றவ எதுவுமே செய்ய போகிறதில்ல. அதனோட தெரிஞ்சாக்கள்கிட்டயே கவனமாக இருந்தாலே மிகப்பெரிய சரியாக இருக்கும். அதை விட முக்கியம், இந்த மாதிரி 1 கோடியை கொண்டு போய் தனியாக போகிறதோ இல்லை 2 பேரோட போகிறதெல்லாம் வந்து ஒரு சரியான துன்பமான பிரச்சனை. ஆனால் என்ன, எங்கள் ஆட்களுக்கு வந்து எப்போவுமே தனியாகவே எல்லாத்தையும் டீல் பண்ண தெரியுமன்ற ஒரு மனதைரியத்தை, ஒரு போலியான மனதைரியத்தை வச்சு கொண்டு செய்கிறபடினால தான் இந்த மாதிரி சிக்கல்களில் மாட்டுப்படுறவ. இதில் மாட்டுப்படாமல் இருக்கிற நினைக்கிறது தங்களுக்கு சிக்கல் இல்லையன்னு. ஆனால் அவையும் ஒரு நாளத்தில் மாட்டுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், ஒரு வேலையை செஞ்சால் சரியாக செய்கிறது தான் அது சிக்கலில் மாட்டுப்படாமல் இருக்கிறதுக்குரிய காரணம். அதை அந்த காரணத்தை தட்டி போட்டு நாங்கள் ஒரு நாங்கள் இப்போ தனியாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால், அது அடிப்படை பிரச்சனை என்ன சொன்னால், நாங்கள் 4 பேரோடு சேர போகிறோம் இல்லை, என்ன காசு இனி அங்கே பங்கு வைப்பாங்க, சொந்தமாக இருக்கலாம் இல்லை உறவாக இருக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்குமே அநேகமான குடும்பங்கள் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு தான் இருப்பாங்க. அப்படி சரியாக இருந்தாலும் தங்கண்ட தங்கண்ட விஷயத்தை தனியாக ஜீவன் ஒன்று தான் யோசிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மன இயல்பு தான் இருக்குது. அந்த மன இயல்புக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து எப்போவுமே வரும். இது ஒன்று ரெண்டுன்னா பரவாயில்ல, அடிக்கடி இதுதான் பிரச்சனை யாழ்ப்பாணம் நடந்து கொண்டே இருக்குது. இலங்கையில் எவ்வளோ இடம் நடக்குது, எவ்வளோ பேர் காணி விற்கிறாங்களோ, ஆனால் அங்கெல்லாம் இல்லாத பிரச்சனைகள் யாழ்ப்பாணத்திலாம் காணி சம்மந்தப்பட்ட அதிக பிரச்சனையுமே வந்து இருக்குது. சரி, இதெல்லாம் என்ன திருத்த போகிறோமா இல்லை திருந்த போகிறோமா? இல்லை தானே. நன்றி.